ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் போலீசாரினால் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமையினால் இன்று மதியம் பெரும் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. அத்தோடு பெருமளவிலான ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்களின் போராட்டம் காரணமாக லோட்டஸ் வீதி தற்காலிகமாக மூடப்பட்டதுடன் கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதியும் தடைப்பட்டிருந்தது.
ගුරුවරුන්ගේ තුනෙන් දෙක දීපන්, නැත්තම් ගෙදර යවනවා රනිල්.
இதேவேளை முன்னதாக இன்று நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதன்படி ஜோசப் ஸ்டாலின், மஹிந்த ஜெயசிங்க, அமில சந்திரவான், வாஸ் குணவர்தன, உலப்பனே சுமங்கல தேரர், மயூர சேனாநாயக்க, யல்வல பன்னசேகர தேரர், புஞ்சிஹெட்டி மொஹான் பராக்கிரம வீரசிங்க உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செரமிக் சந்தியிலிருந்து என்எஸ்ஏ சுற்றுவட்டம் வரையிலான வீதியையும் என்எஸ்ஏ சுற்றுவட்டத்திலிருந்து சாரணர் மாவத்தை வரையிலான கல்லுப்பாற வரையிலான வீதியையும் நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி, ஜனாதிபதி மாளிகை ஆகிய வீதிகளை தடை செய்ய வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மேலும் போராட்டத்தை கட்டுப்படுத்தும் முகமாக போலீசார் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் குறித்த பகுதிகளில் குவிக்கப்பட்டிருந்தனர்.
අපිට අපි අපේ සටන ගෙනියනවා. අපේ වන්දියාට ජාත්‍යන්තර පාසල්.
இந்நிலையில் லோட்டஸ் சுற்றுவட்டத்தை அடைந்த போராட்டக்காரர்கள் நிதியமைச்சின் அலுவலகத்துக்கு செல்ல முற்பட்ட போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தடுக்கப்பட்டனர். பின்னர் அவர்களை வெளியேற்றுவதற்காக போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பிரயோகித்தனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக இன்று காலை பாடசாலைக்கு சென்ற பெரும்பாலான மாணவர்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றுள்ளதுடன் கல்வி நடவடிக்கைகளும் முற்றாக முடங்கியிருந்தன.